எனக்கு வந்த அந்த கேன்சர் இப்ப தேர்ட் ஸ்டேஜ்ல இருக்கு. எந்த ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் எந்த யூஸும் இல்ல. நான் ரொம்ப நாள் இருக்க மாட்டேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. ரிப்போர்ட்லயும் தெளிவா இருக்கு. ஆனா இது உங்க எல்லாருக்கும் தெரியுது. அப்படி இருந்தும் ஏன் எல்லாரும் என்கிட்ட பொய்யா நடிச்சீங்க?
அனிதா, அவங்க எதுக்காக உன்கிட்ட சொல்லாம இருந்தாங்கன்னா?
அத்தை, உங்ககிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல. எல்லா விஷயத்தையும் என்கிட்ட தனியா பேசுவீங்க, தனியா ஷேர் பண்ணுவீங்க, எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு தான் பண்ணுவீங்க. ஆனா நான் சாக போறேங்கிறத மட்டும் ஏன் அத்தை என்கிட்ட இருந்து மறைச்சீங்க?
ஐயோ அனிதா.
சிவா, நான் உன்னை எவ்வளவு நம்பினேன். ஆனா நீ நீ இவங்க எல்லாரும் கூடயும் சேர்ந்து என் முதுகுல குத்திட்டல.
அனிதா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு அனிதா. என்ன பாரு.
வேண்டாம் மம்மி, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. இப்போ யாரையும் பாக்குறதுக்கு எனக்கு விருப்பமே இல்ல. என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மம்மி. மம்மி, நீங்க எல்லாத்தையும் எனக்கு புரிய வச்சிருக்கீங்க. நான் இருக்க போறது இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன்னு என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. நான் எவ்வளவு கனவு கண்டு வச்சிருக்கேன், நான் எப்படி எல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். நான் சிவாவை கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை பெத்துக்கணும், நம்ம கம்பெனியை நான் ஃபுல்லா பாத்துக்கணும், நம்ம கம்பெனிய பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும். ஆனா நான் அதெல்லாம் பண்றதுக்கு எப்படியும் பத்துல இருந்து இருபது வருஷம் ஆகும். ஆனா கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறது மூணே மாசம். கடவுளே, நான் இப்போ என்ன பண்ண போறேன்?
என் குடும்பத்துல இருக்கிற நீங்களே எல்லாத்தையும் மறைக்கிறீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மம்மி.
அனிதா,
ஐயோ அனிதா, அனிதா,
அனிதா எந்திரிமா, சொல்றத கேளுமா, அழாம தைரியமா இரு. அனிதா அழாதம்மா.
இதுக்குதான் நீங்க எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணீங்களா மம்மி? நான் சீக்கிரம் செத்து போயிடுவேங்கிற அவசரத்துல நீங்க என் மேல இப்படி பாசமா இருக்கீங்களா?
அப்படியெல்லாம் இல்ல அனிதா, நீ ஏமா இப்படி எல்லாம் பேசுற?
இங்க பாருங்க மம்மி, இதுக்கப்புறம் என்ன செக் பண்றதுக்கு எந்த டாக்டரும் வேண்டாம் மம்மி. எனக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் வேண்டாம். இந்த மூணு மாசம் நான் உங்க எல்லாரு கூடயும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேனே. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக வேண்டாம், ட்ரீட்மெண்ட்லாம் பண்ண வேண்டாம். நான் எங்கேயோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல மூணு மாசத்துக்கு ஒரே ரூம்ல எந்த சுகத்தையும் அனுபவிக்காம நான் சாக மாட்டேன் மம்மி. மம்மி, உங்க வயித்துல இருந்து எப்படி என்ன பெத்தெடுத்து உங்க கையில தூக்குனீங்களோ அதே மாதிரி உங்க மடியிலேயே சந்தோஷமா செத்து போயிடுறேனே மம்மி. தயவு செஞ்சு எந்த டாக்டரையும் கூப்பிடாதீங்க மம்மி.